Welcome to A K M Family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அருமையான வாழைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு நல்ல வாழைக்காய் வந்து நல்லா தேறி போன வாழைக்காய் நல்லா மூணு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு எப்போயுமே காம்பை ஒடு இது மாதிரி நறுக்கி எடுத்தோம்னா இந்த மாதிரி தோல் வந்து உறிஞ்சிக்கிட்டு வரும். இந்த மாதிரி அடியில் உள்ள காம்பையும் நம்ம கட் பண்ணிடணும். இது மாதிரி உரிக்கும் போது அதோட தோலும் நல்லா உறிஞ்சிக்கிட்டு வந்துடும். தோலையும் உரிச்சிடணும். ரொம்ப வெள்ளையாக உரிக்க வேண்டிய தேவையில்லை. ஓரளவுக்கு வந்து அந்த வெளித்தோல் மட்டும் இல்லாமல் உரிச்சுக்கிட்டா போதும். அது வந்து கொஞ்சம் வாயுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த தோலை மட்டும் நம்ம உரிச்சுக்கிறோம். இப்போ வந்து நட்டை நடுவுக்கு வந்து ரெண்டாக பொளந்து எடுத்துக்குவோம். ரெண்டாக பொளந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து நீள் வாக்கில் வெட்டிக்குவோம். ரொம்பவும் இது மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்கும். கையில் பிடிச்சிட்டு ஒரு மீன் பீஸ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இது பாருங்க, குறுக்கால நீள் வாக்கில் பிடிச்சி வெட்டிக்குவோம். ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டினோம்னா நம்ம வேக வைக்கும்போது கரைஞ்சிரும். பட் அப்படியே தாளிச்சு இது பண்ணும்போது கொல்ல கொல்லன்னு போயிடும், நல்லா இருக்காது. இதே மாதிரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அந்த பீஸ் நம்ம கையில் எடுத்து சாப்பிட்றப்பையும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கிறோம். அதில் வந்து நம்ம வெட்டின பீஸ் எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அது வேகிற அளவுக்கு வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு தட்டை போட்டு நம்ம மூடி வச்சு நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து நல்லா வேகணும். அந்த அளவுக்கு இருக்குங்களா, ஓரளவுக்கு நல்லாவே அதோட மஞ்சத்தூள் கலர்லாம் இறங்கி நல்லா உப்பெல்லாம் சாந்து சூப்பராக வெந்துருச்சு. கையில் பிடிச்சோடனே அப்படியே உடஞ்சிட்டு போச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும் எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து நம்ம நறுக்க நறுக்கிறத விட இந்த மாதிரி உரல்ல இடிச்சு போட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையா சூப்பரா இருக்கும். அதனால வந்து உரிச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து இடிச்சு வச்சுக்குவோம் உரல்ல. வெங்காயத்தை இடிச்சு வச்சு எடுத்துட்டு இப்போ வந்து பூண்டை நல்லா இடிச்சுக்குவோம். ரொம்பவும் போட்டு சப்பு சப்புன்னு தூள் மாதிரி ஆக்கிராம ஒரு ஒன் ஒன்று ஒன்று ஒரு ரெண்டு தான் மூணு தான் நசுங்கி போகிற அளவுக்கு இது பண்ணனாலே போதும். நமக்கு வந்து வாழைக்காய் கொஞ்சம் வாய்வு, அதனால வந்து பூண்டுலாம் ஆட் பண்ணிக்குவோம். ஒன்று ரெண்டு வெங்காயம் இடிபடாமல் இருக்குது அடியில் போனதெல்லாம். உரல் புது உரலா, சரி என்ன ப்ராப்ளம்னு தெரியல. கொஞ்சம் எது இடித்தாலுமே கொஞ்சம் நல்லா இடிபட மாட்டேங்குது. ரசத்துக்கே இது பண்ணினாலும் கொஞ்சம் அப்படிதான் வருது. இப்போ வந்து நமக்கு சட்டியை வந்து க்ளீன் பண்ணிக்குவோம். இப்போ வந்து சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு அஞ்சாறு ஜீரகம் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிக்குவோம் நல்ல செரிமானமுக்கு உதவும், நல்லா இருக்கும். அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்க வெங்காயம், பூண்டுகளை வந்து ஆட் பண்ணிடுவோம். அது ஓரளவுக்கு பொன்னிறமாக வரைஞ்சதுக்கு அப்புறமா கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். கருவேப்பிலை ஆட் பண்ண உடனே நல்லா பொரிஞ்சிடும். இது வந்து வாயுனால நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்குவோம், ஒரு அரை டீஸ்பூன் போல். இப்போ நம்ம காய்க்கு தேவையான உரப்பு மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போட்டாலே போதும். அது ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு நல்லா தான் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்க வாழைக்காயை போட்டு ரொம்ப நேரம் போட்டு பரட்டிகிட்டே இருக்கக்கூடாது, வாழைக்காயெல்லாம் உடஞ்சி போயிடும். இதுக்காக தான் நம்ம முன்னாடியே வேக வச்சு இருக்கிற த வேக வச்சு தண்ணி இருக்கிறதுல ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து வாயுலாம் கிளஞ்சிரும். அதனால நம்ம இருக்கிறது தண்ணி வச்சு இப்போ வந்து வாழைக்காய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடை ரெடி பண்ணிடுவோம். நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடு, வாழைக்காய் பொரியல், சாம்பார், நல்ல ஒரு மாங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயெல்லாம் போட்டு நல்ல செஞ்ச ஒரு நல்ல சாம்பார். மாங்காய் போட்டு வச்சாலே, உருளைக்கிழங்கு போட்டு வச்சாதான் சாம்பாருக்கு நல்ல வாசனையும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும் மற்றதை செய்கிறத விட. பருப்பு சாம்பார் வச்சோம்னாவே பருப்பு தண்ணி எடுத்து வச்சு ரசம் வச்சிருவேன். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்ருவோம். Thank you for வாட்சிங்.
ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.